காஞ்சிகனி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க, வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பட்டனை உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னா காஞ்சிபுரம் மாவட்டம் இளையனார் வேலூர் முருகன் கோயில் திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு விழாவிற்கு வந்திருக்கோம். நம்ம உள்ளே போய் பார்ப்போம். இப்போ நம்ம கோயிலுக்கு உள்ளே போய் கொண்டு இருக்கிறோம். பாருங்கள், எவ்வளோ அழகிய இயற்கை காட்சி. உள்ளே போகிறோம் இப்போது. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. அப்புறம் பாருங்கள், எவ்வளோ ஒரு அழகிய காட்சி.
तद्भर्तारमावीत् मावीत् मावीत् भर्तारम्।
வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இது முன்புறம் கோயிலுக்கு.
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
இந்த கும்பாபிஷேக வர்ணனையை அற்புதமான முறையிலே இங்கே தொகுத்து வழங்குகின்றோம். இந்த நல்ல நேரத்திலே உங்களுடைய ஒத்துழைப்பு எங்களுக்கு மிக மிக மேலாக தேவை என்பதை அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். ஒரே நேரத்தில் ஒரு தண்டவாளத்தில் ஒரு ரயில் தான் பயணம் செய்ய முடியும். அது மாதிரி நீங்க அத்தனை பேரும் இந்த வர்ணனையை சிறப்பாக நடத்தி தருவதற்கு ஒத்துழைப்பு தர வேண்டும் என நம்முடைய திருக்கோயில் நிர்வாகத்தின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதே போல எல்லார் மீதும் இந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவோட கும்பாபிஷேக புனித தீர்த்தம் தெளிப்பதற்கு கோவில் நிர்வாகம் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருக்கிறாங்க.
सहनो भुनक्तु सह वीर्यं करवावहै तेजस्विनावधीतमस्तु मा विद्विषावहै।
கையில மொபைல் போன் வச்சிருந்தீங்கன்னா எல்லாரும் எடுத்து உள்ள பத்திரம் வச்சுங்க.
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
ஏன்னா எல்லாரும் கையில நீங்க வந்து போன் போட்டோ எடுத்துக்கிறீங்க.
நமோ வாதே யாதோதிதாயாதானுதிதா வாதே நமோ நமோ வாதே நமோ வாசஸ்பதகேன பர்ஹிभ्यो மந்திர.
தீர்த்தம் தெளிக்கும் போது உங்க மேலாம் பட்டுடும், கவனமா இருங்க. சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. நீல சிகண்டியில் ஏறும்பிரான் இந்த நேரத்திலும் கோல புரட்சியுடன் வருவான் என்று அருணகிரிநாத பெருமான் பேசுவார். நாள் என் செய்யும், வினைதான் என் செய்யும், நாடி வந்த கோல் என் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசர் இருதாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே, நாள் என் செய்யும், வினைதான் என் செய்யும் என்று சொல்வார் அருணகிரிநாத பெருமான். ஆக முருகன் அடியார்களுக்கு எல்லா நாளும் நல்ல நாளே, எல்லா வாரங்களும் நல்ல வாரமே என்று சொல்வார். அதுபோல அந்த யம பயம் வராது. ஏது பழி செய்தாலும் ஏழையேனுக்கிறங்கி தீது புரியாத தெய்வமே, நீதி தழைக்கின்ற போரூர் தனி முதலே நாயேன் பிழைக்கின்றவாறு நீ பேசு என்று பேசுகிறார். இதோ சுப்பிரமணிய சுவாமி வேக வேகமா நம்முடைய ஆலயத்துக்கு சென்று அடைகிறார்.
பக்தி பிரவேசத்தோடு ஆவேசத்தோடு வரார். அவரை நாமெல்லாம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெறவேல் முருகன். அது பாருங்க, மிகுந்த ஆர்வத்தோடு மிகுந்த வேகத்தோடு சுவாமி மூலஸ்தானம் நோக்கி போகிறார். அவரை நாமெல்லாம் ஆனந்த வெள்ளத்தில் அந்த கண்ணீர் காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். பக்த கொடுமை என்பர்களே, இதோ மிகுந்த ஆவேசத்தோடு சுவாமி சுப்பிரமணிய சுவாமி ஆவலோ போறார். மூலஸ்தானம் சென்று அடைகிறார். வேக வேகமாக செல்கிறார். ஆகவே இந்த உன்னதமான கும்பாபிஷேக பெருவிழா மிக சீரும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னும் சற்று நேரத்திலே அந்தந்த விமானத்திலே சென்று அந்த கலசங்கள் சேர்ந்த பிறகு பூஜைகள் நடைபெறும். ஆகம விதிப்படி கடந்த வெள்ளிக்கிழமை தொடங்கிய 7 நாட்களாக தொடங்கிய இந்த பூஜை வைபவங்கள் இன்றைய தினம் இங்கே நிறைவு பெறுகின்ற தருவாயிலே இருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான ஹோமங்கள் செய்யப்பட்டு அற்புதமான முறையிலே இந்த சதுர்த்தி திதியிலே உத்திராடம் நட்சத்திரம் என வழங்கக்கூடிய மிக உன்னதமான வேளையிலே இந்த கும்பாபிஷேக பெருவிழாவானது அந்த லக்னத்திலே நடைபெற வேண்டும். அந்த லக்னம் தான் முக்கியம். எப்பவுமே ஓர கிடையாதுங்க. எங்க ஓர பார்க்கணும்னா நம்ம வீட்டில் விட்டு பிரயாணம் பண்ணும்போது தான் ஓரை பார்க்கணும். அப்படி ஓர குரு ஓரையில பிரயாணம் பண்ணால் நல்லதாக அமையும். அப்படி ஓரை நமக்கு சரியாக வாய்க்கலைன்னா கோளூர் பதிகத்திலேருந்து ஒரு பாடலை சொல்லிட்டு வீட்டிலேருந்து புறப்படலாம். அதுக்காக தான், பயணத்துக்காக தான் ஓரையை சொன்னாங்களே தவிர கல்யாணத்துக்கோ புதுமனை புகுவிழாவுக்கோ கும்பாபிஷேகத்துலாம் ஓரை கிடையாது. எல்லாமே லக்னம் தான் முக்கியம். அந்த குறித்த லக்னத்தில் இந்த கும்பாபிஷேகமானது சிறப்பான முறையிலே நடைபெற்று கொண்டிருக்கிறது. பக்தர்களுடைய மெய்யன்பர்களும் ஆன்மீக பெருமக்களும் இந்த அற்புதமான சிந்திக்கிறேன், நின்று சேவிக்கிறேன், தண்டை சிற்றடியை வந்திக்கிறேன், ஒன்று வாழ்த்துகிறேன், மயில் வாகனனை சந்திக்கிறேன், பொய்யை நிந்திக்கிறேன், உண்மை சாதிக்கிறேன், புந்தி கிளேசமும் காய கிளேசமும் போக்குதற்கே என்று சொல்வார் அருணகிரிநாத பெருமான். ஆக சதாகாலமும் நாம் முருகனையே எண்ணி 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 வாழ வேண்டும். அந்த முருகப்பெருமான் சிந்தனையாகவே இருக்க வேண்டும். கோயிலின் அருகே கூடிய கூட்டம் தலையா கடல் அலையா என்று சொல்வது போல இந்த இளையனார் வேலூர் என்கின்ற இந்த அற்புதமான கிராமத்திலே எங்கு பார்த்தாலும் பக்த கோடி பெருமக்களுடைய பெரு வெள்ளம் பெரு வெள்ளம் சூழ்ந்திருக்கின்ற இந்த தருணத்திலே அற்புதமான முறையிலே இன்னும் சில மணிகளிலே கும்பாபிஷேக பெருவிழாவானது நடைபெற இருக்கிறது. முருகா நீ வர வேண்டும், முருகா நான் நினைத்த போது நீ வர வேண்டும், நினைத்த போது நீ வர வேண்டும், நீல எழில் மயில் மேலவர் வேளா உன்னையே நினைந்து உருகுகின்றேன், என்று அடியார்கள் அந்த முருகனை உருகி உருகி நிற்கின்றார்கள்.
நமः ருத்ராய நமः ஈஸ்வராய நமः சங்கயே நமः சதுர்த்தே
முருகா என உன்னை ஓதும் தவத்தினர் முதுலகில் அருகாத செல்வம் அடைவார் என்று பேசுகிறார் நம்முடைய அருளாளர்.
அகோர விஷ்ணுபவே நமः ஹரயே வாமதேவ பிரபவே நமः நாபோ உத்யோதாத பிரபவே நமः பாதயோः
ஆகம விதிப்படி அங்கே விமான கலசங்களுக்கு பூஜைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
சாந்திகலாஜீ நமः வக்ரே வித்யாகலாஜீ நமः ஹரயே விதஸ்தாகலாஜீ நமः நாபோ நிவர்த்திகலாஜீ நமः பாதயோः.
பக்த கொடி மையன்பர்களே, எண்ணில் ஆகமம் இயம்பிய இறைவர் தாம் விரும்புவது உண்மையான பூசனை என்று சொல்லுவார் சேக்கிழார் பெருமான். அந்த உண்மையான சிவ பூஜையை இங்கே செய்து கொண்டிருக்கிறார்கள் ஆகம வல்லுநர்கள். கடந்த 7 நாட்களாக, அதாவது வெள்ளிக்கிழமை தொடங்கிய இந்த பூஜைகள் திங்கட்கிழமையிலிருந்து யாகசாலை பூஜை 6 காலங்கள், 6 முகத்துக்கு 6 காலங்களாக இங்கே பூஜை செய்து கலசத்திற்கு இப்பொழுது பூஜைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னும் சில நிமிடங்களிலே நாமெல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த கும்பாபிஷேக பெருவிழாவானது ஒரே நேரத்தில் அனைத்து விமானங்களுக்கும் நடைபெற இருக்கிறது. பக்தகொடி மையன்பர்களே, அந்த அற்புதமான காட்சியை நாம் அனைவரும் கண்டு கொண்டிருக்கிறோம். எப்பொழுது நடைபெறும், எப்பொழுது நடைபெறும் என்ற அந்த கும்பாபிஷேக ஆவல், அந்த கும்பாபிஷேகத்தை நாம் கண்டால் 12 ஆண்டுகள் ஒரு ஆலயம் சென்று வழிபாடு காலயம் ஆலயம் செய்தால் என்ன புண்ணியம் கிடைக்குமோ அந்த புண்ணிய பலனை இந்த ஒரே நேரத்திலே நாம் பெறலாம். இதுதான் இந்த கும்பாபிஷேகத்தினுடைய தாத்பரியம். ஆக 12 நாட்களும் 12 ஆண்டுகளும் நாம் ஆலயம் சென்ற புண்ணியத்தை பெறக்கூடிய ஒரு வைபவம் இந்த நேரத்திலே கிடைக்கும். 5 முகம் தோன்றில் 6 முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சேல் என வேல் தோன்றும். எங்கெல்லாம் நமக்கு பயம் வருதோ அந்த பயத்தை எல்லாம் போக்குவதற்காக பெருமான் வேல் வருவார். ஆனால் தான் வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே என்று பாடினார்கள். நமக்கு வேலும் மயிலும் உண்டே துணை என்று சொல்வார். எங்கெல்லாம் நம்ம பயம் வருதோ அந்த 5 முகம் தோன்றில் 6 முகம் தோன்றுமா. இதோ உங்களுடைய பயத்தை நான் போக்குகிறேன், நீங்கள் பயப்படாதீர்கள் என்று 5 முகம் தோன்றில் 6 முகம் தோன்றும். நெஞ்சில் ஒரு கால் நினைக்கும். ஒரு தடவை நம்ம முருகா நினைச்சா போதுமா, முருகனுடைய திருவடி நமக்கு தருவார். இருகாலும் தோன்றும் என்று பேசுவார். நெஞ்சில் ஒரு கால் நினைக்கும் இருகாலும் தோன்றும், முருகா என்று ஓதுவார் முன் பேசுவார்.
ஹலோ ஹலோ. ஓம் ஹ்ரீம் ஆதார சக்கரே நமஹ. ஓம் ஹாம் அனந்தாய நமஹ. வாசுதே நமஹ. ரட்சகாய நமஹ. கார்கோடகாய நமஹ. சகபாலாய நமஹ. குளிகாய நமஹ.
மூலவர் விமானத்திற்கு இப்பொழுது பூஜைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
பத்மாய நமஹ. மகாபத்மாய நமஹ.
இங்கே கொடிமரத்திற்கும் அந்த கொடிமரம் தான் சேவர் கொடி. சூரபத்மன் நிறைவாக அவன் ஒரு புறம் சேவலாகவும் மறுபுறம் மயிலாகவும் வந்து சுவாமி எதிரிலே நின்றான். அந்த சூரபத்மனை ஆட்கொண்ட பெருமான் அந்த சேவலை தன்னுடைய கொடியாக கொண்டார், மயிலையே தன்னுடைய வாகனமாக கொண்டார். அந்த சேவலும் மயிலும் தான் முருகனுக்கே தனி சிறப்பாகும். அந்த கொக்கு அறக்கோ என்று ஒவ்வொரு சேவலும் கூவும். கொக்கரக்கோ என்று சொன்னால் என்ன? அந்த கொக்காகிய மாமரம் இரும்பு மாமரமாக வந்து நின்றான் சூரபத்மன். அந்த இரும்பு மாமரமாக நின்ற சூரபத்மனை தன்னுடைய வேலாயுதம் கொண்டு இரு பிளவாக பிளந்தார். வாரி சுவரிட வேலை விடவல பெருமாளே என்று பாடுவார் அருணகிரிநாத பெருமான்.
ஓம் ஹ்ரீம் ஆதார சக்கரே நமஹ. அனந்தாய நமஹ.
அந்த வாரியாக இருக்கக்கூடிய அந்த கடலில் இதோ கும்பாபிஷேக வைபவமானது நடைபெற இருக்கிறது.
அனந்தாசனாய நமஹ. சிம்ஹாசனாய நமஹ. யோகாசனாய நமஹ. பத்மாசனாய நமஹ. விமலாசனாய நமஹ. வித்யா பத்மனே நமஹ.
பூஜைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பெருமக்களே, எல்லோரும் அந்த விமானத்தையே
அவங்க பேச நிறுத்த சொல்லுங்க அவனை. அம்மா நிறுத்துப்பா, பேச பூஜை பண்ணும்போது சொன்னேன் பேசாத.
ஓம் சாம் குஹாசனாய நமஹ. ஓம் சாம் சௌம் குஹமூர்த்தரே நமஹ. न्यासादिकं சேதே. ஓம் சோம் ஈசான சகத்புவே நமஹ. ஓம் தே துர்ஹதத்புவே நமஹ. ஓம் சும் அகோர விஸ்வபுவே நமஹ. ஓம் சிம் வாமனே வர்த்தృభுவே நமஹ. ஓம் சம் சத்யோஜாத பிரம்மபுவே நமஹ. ஓம் சௌம் சாந்தினி கலாஜி நமஹ பூதே. ஓம் ஸ்ரீ சாந்திகலாஜி நமஹ பத்ரே. ஓம் ஸ்ரீ வித்யாகலாஜி நமஹ பத்ரே. ஓம் ஸ்ரீ பிரதாகலாஜி நமஹ நாபோ. ஓம் சாம் நிவர்த்திகலாஜி நமஹ வதனோஹ குஹாத நமஹ. பிரபாகேஷ வின்யஸ்ய ஏவம் ध्यायेत्.
குமுதம் ஜங்கரே சந்தம் ஜாலாந்தம் கட்டிதேசகம் குக்ஷிம் வை குக்ஷிதேசம் ச பத்மாந்தம் மூர்த்திமுच्यते மகுடம் மகுடோபேதம் விபார்ஷம் கரமுच्यते. ஏவம் வை குஹரூபந்தூ ஸ்தூலலிங்காகிருதிர்பவேத். சாம் சௌம் வித்யாதேகாய நமः. சௌம் நேத்ரேभ्यो நமः. ஆச்சமன அர்ఘ்யாணி தத்வா கந்தாக்ஷதபுஷ்பைः அभ्यर्च्य தத்தத்ரேண சம்பூஜ்ய யாவத் சந்திரதிவாகரௌ தாவத் த்வம் கும்பேஸ்மின் சந்நிதோ பவ இதி பிரார்த்ய அர்ഘ்யம் தத்வா லயாங்கமभ्यर्च्य ஈசானாதி தத்புருஷவசத்புவே நமः. அகோர விஸ்வபுவே நமः. வாமதேவ ருத்ரபுவே நமः. சத்யோஜாத பிரம்மபுவே நமः. சத்யோஜாத பூத்புவே நமः. ஜகத்புவே ஹிருதயாய நமः. வசத்புவே சிரசே நமः. விஸ்வபுவே சிகாய நமः. ருத்ரபுவே கவசாய நமः. பூத்புவே அஸ்திராய நமः. இதி சம்பூஜ்ய பிரதமாவரண.
ஓம் புவஹ நிதன நிதனோத்பவ பரமாத்மன்னே மகாதேவ
ஓம் சுவஹ நிதன சிவ சர்வ மகேஸ்வர भावेश्वर लोकाधिपते प्रमथ प्रमथ भव भव सर्वभूत सुखप्रद ब्रह्म विष्णु रुद्र पर असंस्कृत संस्कृत
மகாதேவா புஞ்ச புஞ்ச சர்வ சர்வ பவோத்பவ சர்வசாநிதிகர அனர்ச்சித அனர்ச்சித பூர்வஸ்தித பூர்வஸ்தித குரு குரு பிங்க பிங்க சப்த சப்த சிவ சர்வத நம சிவாய ஓம் நமோ நம.
साक्षिन् साक्षिन् पतंग पतंग ज्ञान ज्ञान सूक्ष्म सूक्ष्म सर्व ஓம் நமோ சிவாய. ஓம் ஓம் பாலசுப்ரஹ்மண்யாய ஓம் நமோ நமः. தேவேஷம் பிரார்த்திய தேவதேவ ஜெகநாத ஜெகதானந்த காரண அபிஷேக பிரவృత్తோஹ மனுஜான் தேஹி மே பிரபோ.
பக்தகோடி மையன்பர்களே, எல்லோரும் அந்த வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்கின்ற அந்த உயரிய அந்த கோஷத்தை எல்லோரும் சொல்லிக் கொண்டிருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
தேவதேவ ஜெகநாத ஜெகதானந்த காரண கும்பாபிஷேக பிரவృత్తோஹ மனுஜான் தேஹி மே பிரபோ. தேவதேவ ஜெகநாத ஜெகதானந்த காரண அபிஷேக பிரவృత్తோஹ மனுஜான் தேஹி பிரபோ.
இது ஆகம விதிப்படி பூஜைகள் செய்கிறார்கள். இதோ கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது.
அனுஜாம் சாவரேத்.
கலசத்தை எடுத்து அதை சிவாச்சாரியார் எல்லோருக்கும் காட்டுகிறார். இன்னும் சில நொடிகளிலே இதோ இந்த நொடி பொழுதிலே கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது.
ஓம் ஓம்
8 மணி அளவில் கும்பாபிஷேகமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அனைத்து பெருமக்களும்
தேவஸ்ய வாசவிசவே
இந்த கும்பாபிஷேகமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அனைவர் மீதும் தீர்த்தம் தெளிப்பதற்காக அந்த திருக்கோயில் நிர்வாகம் ஏற்பாடு செய்திருக்கிறாங்க. எல்லாரும் மொபைல் போன் எடுத்து உள்ள வச்சுங்க. இல்லைன்னா மொபைல் போன்லாம் நனைஞ்சிடும். நம்மள வேகமா இப்போ தீர்த்தம் எல்லாரும் மேலும் தெளிக்க போறாங்க. இதோ கும்பாபிஷேகமானது நடைபெற்றது. ஆழ்ந்த கண்ணீர் பெருக செம்மான் மகளை திருடன் திருடன் செம்மான் முருகன் தரவான் இரவான் சும்மா இரு சொல்லற என்றாலுமே அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திடனே என்று சொல்வார் அருணகிரிநாத பெருமான்.
இந்திராயாஹி சஹஸ்ரரிப் அக்னிர்விபாதி வசனः வாயுஷ்வேதசி கர்த்திகः சம்வத்சரோ விஷுவர்ணைः நித்யாஸ்தேனுசராஸ்தவ சுப்பிரமணியோகம் சுப்பிரமணியோகம் சுப்பிரமணியோம்.
இந்த செம்மான் மகளை எல்லார் மீதும் தெளிப்பதற்கு ஏற்பாடு செய்கிறாங்க. நான் தான் முதல்லயே சொன்னேன், மொபைல் போன்லாம் எடுத்து உள்ள வச்சுங்க, போன்லாம் செல்போன்லாம் எடுத்து உள்ள வச்சுங்கன்னு முதல்லயே சொன்னேன். தீர்த்தங்கள் தெளிப்பாங்க, தண்ணி போட்டுடும். அதனால மைக்கு பற்றி தப்பு இல்லை, கார்ட்லெஸ் தான். அதனால இதோ பக்தர்கள் மையன்பர்களே, இந்த புனித தீர்த்தமானது எல்லோர் மீதும் வந்து இந்த புனித
திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு விழாவை பார்த்து மகிழ்ந்த நண்பர்களுக்கு நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க, பெல் ஐக்கான் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் போடுற வீடியோ எல்லாம் வரும். நன்றி, வணக்கம் நண்பர்களே.